Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் recipe, ரவையை வச்சு செய்யக்கூடிய இனிப்பு அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ரவை இனிப்பு அப்பம் அப்படின்னால ரவையை ஊற வச்சு மிக்சிலலாம் அரைச்சி பண்ணியிருப்போம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஈஸியான மெத்தடில் செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இதை நீங்கள் வந்து ஒரு 5 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. இப்போ வாங்க இந்த இனிப்பு அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ரவா அப்பம் பண்ணுறதுக்காக மாவு எல்லாம் கலந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக நான் எனக்கு எடுத்திருக்கிறது மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கிறேன். அதாவது நீங்கள் உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற டம்ளரில் கூட அளவுகள் எடுத்துக்கலாம். இந்த அப்பத்துக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ 1 கப்பு ரவை எடுத்தோம் இல்லையா, அதே கப்லேயே 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது வந்து இனிப்பு கொஞ்சம் மிதமாக இருக்கும். நல்லா தித்திப்பாக பிடிக்கும் அப்படின்னா 1 கப்பு ரவைக்கு 1 கப்பு சர்க்கரை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட், அதாவது வறுத்த தேங்காய், காஞ்ச தேங்காய்னு சொல்லுவாங்களே அது. சப்போஸ் உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற தேங்காயை வெறுஞ்சட்டியில் நல்லா வறுத்துட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இதுலேயே 1/8 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக உப்பும் போயிடக்கூடாது. அடுத்ததாக இதில் ஒரு 3 ஏலக்காவை கொஞ்சமாக சர்க்கரை போட்டு பொடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த ரவை, சர்க்கரை, ஏலக்காய் பொடி எல்லாம் ஒன்று சேர வரட்டும். இப்போ அப்பத்துக்கு தேவையான மிக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ மாவு எப்படி கலக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்காக ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுருக்கிறேங்க. இப்போ எந்த கப்பில் நம்ம ரவை சர்க்கரை அளந்தோம் இல்லையா, அதே கப்லேயே 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இந்த தண்ணி அளவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தண்ணி அளவு அதிகமாயிடுச்சு அப்படின்னா மாவு பதம் உங்களுக்கு சரியாக வராது. 1 கப்பு ரவைக்கு அதே கப்பில் 1 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வேண்டாங்கிறவங்க கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ போட்டிருக்கிற தண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொதி வரணும். அதாவது தள தளன்னு கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம அடுப்பு தீயை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த மிக்ஸை எல்லாத்தையுமே கொட்டிடலாம். நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம், ரவை வறுபடலே கட்டிப்படுமான்னு. கட்டாயம் கட்டிப்படாதுங்க, நம்ம சர்க்கரையோட போட்டிருக்கிறதுனால. இப்போ ஓரளவு எல்லாமே நல்லா வந்து இந்த மாதிரி கரைஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பு தீயை மிதமாக்கிக்கோங்க. இப்போ சிம்மில் வச்சு தான் நம்ம போட்டோம். மிதமான தீயிலே நல்லா கலந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா உருண்டு வருங்க. கலந்துக்கிட்டே இருங்க.
எக்காரணத்துலையும் அதிகமாக தீயை வச்சிட வேண்டாம், கீழே வந்து அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 நிமிஷத்துல உங்களுக்கு நல்லா இந்த அளவுக்கு வந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ஓரளவு நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமா இருப்பு சட்டியாக இருந்தாலும் சரி பேனாக இருந்தாலும் சரி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சட்டி ஓரம் வரைக்கும் நல்லா விளிம்பு வரைக்கும் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. அந்த சூட்டுலேயே கொஞ்ச நேரம் உங்களுக்கு ரவை வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த ஒரு 4-5 நிமிஷத்தில் நல்லா அந்த சூட்லேயே வெந்து மாவு நல்லா வந்து இறுக்கம் கொடுத்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து விட்டுறலாம். இப்போ கலந்த மாவை வந்து இப்போ சூடாக இருக்கும், அதனால் நம்ம இப்போ வந்து பொரிக்க முடியாது. கொஞ்ச நேரம் நல்லா ஆற விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கலந்த மாவு வந்து நல்லாவே ஆறிடுச்சுங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ அப்பம் செய்கிறதுக்காக கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க, அப்படி இல்லைன்னா எண்ணெய் கூட தடவிக்கலாம். எந்த சைஸில் நீங்கள் அப்பம் போட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. இது உருட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மசால் வடைக்கெலாம் தட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக தட்டிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தட்டக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாவுகளை உருண்டைகளாக உருட்டி இது இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பண்ணின மாவுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல இந்த அளவுக்கு உருட்டி வச்சுருக்கிறோம். நம்ம எண்ணெய் காய காய ஒன்று ஒன்றா தட்டி போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. காஞ்சதை செக் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக போட்டால் உடனே எழும்பி வரணும். இந்த சூட்டுக்கு தான் இருக்கணும். ரொம்ப அதிக தீயில வச்சிங்கன்னா ரொம்ப செவந்து கருகி போயிடும். இப்போ நம்ம தட்டி வச்சிருக்கிறத ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் போட்டுறாதீங்க, சர்க்கரையோடு இருக்கிறதுனால ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அதனால் சட்டியில் ஒரு 2ஓ 3ஓ மட்டும் போட்டால் போதும், அதிகமாக போட வேண்டாம். முதல்ல கொஞ்ச நேரம் வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2-3 நிமிஷம் ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விடுங்க. ரொம்ப அதிக தீயில பொரிச்சிங்கனாலும் சீக்கிரம் செவந்து போயிடும். அந்த அளவுக்கு ஒரு மாதிரி கசப்பாயிடும், மேலே உள்ளே வந்து வேகாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா செவந்து வந்திருக்குது. இந்த சமயம் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ரொம்ப செவக்கணும்னு அவசியம் கிடையாது. இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பேட்ச் பொரிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும், அதிகமாக நேரம் எடுக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே பொரிச்சு எடுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு தான் செவப்பாக இருக்கணும். ரொம்ப வந்து செவந்துருச்சுன்னா கசந்து போன மாதிரி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆறி போகிறனாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சூடாக சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த ரவை அப்பத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.